திருச்சியில் தினத்தந்தி மற்றும் இந்திரா கணேசன் கல்வி நிறுவனங்கள் இணைந்து நடத்திய வெற்றி நிச்சயம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வை எதிர்கொள்வது எப்படி, பனிரெண்டாம் வகுப்பு முடித்து என்ன படிக்கலாம், நுழைவுத் தேர்வுகள், போட்டித் தேர்வுகள் ஆகியவற்றை எதிர்கொள்வது எப்படி என்பது குறித்து ஆசிரியர்கள், கல்வித்துறை வல்லுநர்கள் வழிகாட்டுதல்களை வழங்கினர். இதில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
நான் பயோமேக்ஸ் ஸ்டூடெண்ட். எனக்கு பயோமேக்ஸ் மட்டும் இல்லாமல் ஆர்ட்ஸ், சயின்ஸ் எல்லாம் என்னென்ன எக்ஸாம்ஸ் எழுதலாம், என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கு, என்னென்ன துறைகள் இருக்கு, அதெல்லாம் எங்களுக்கு விளக்கி சொன்னாங்க. அப்புறம் என்னென்ன எக்ஸாம்க்கு எப்படி ரெஜிஸ்டர் பண்ணலாம், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் வச்சிருக்கணும், எப்படி ரெஜிஸ்டர் பண்ணலாம், எதுக்கெல்லாம் டைம், இதுக்கு இவ்வளோ கோட்டா, ஒவ்வொரு விஷயத்தையும் எங்களுக்கு தெளிவாக சொன்னாங்க.
டுவெல்த்துக்கு அப்புறம் என்ன படிக்கிறது தெரியாம தான் நான் வந்தேன். ஆனால் இங்கே வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் கற்றுட்டேன். போன வருஷம் எங்கள் அக்கா வந்து இந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணாங்க. அவங்க கொஞ்சம் விஷயம் சொன்னாங்க. ஆனால் எனக்கு நேரில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறப்ப இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் எனக்கு கிடச்சிச்சு. நான் பயோமேக்ஸ் குரூப்பு, ஆனால் ஆர்ட்ஸு, அட்வொகேட்டு, லாயர் படிக்கிறது எல்லாமே பற்றி சொன்னாங்க. அதனால இன்னும் கொஞ்சம் நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நான் சொல்கிறதுக்கு எழுதி வச்சிருக்கேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.